வணக்கம், கலை அமுதம் சந்திரசேகர் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம இந்த யூடியூப் சேனலில் டிஆர்பி, டிஇடி, டிஎன்பிஎஸ்சி இன்னும் பல அரசு போட்டித் தேர்வுகளுக்குரிய கொஷின் ஆன்சர் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாட்டின் சமூக மாற்றம் 10ஆம் வகுப்பு ஹிஸ்ட்ரியில் வந்து ஒரு முக்கியமான டாபிக் பார்க்க போகிறோம். என்னென்னா, உ வே சாமிநாத ஐயர் அவர்களை பதிப்பித்த நூல்களும் அவற்றின் வருஷங்களும் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அரசு போட்டித் தேர்வுகளுக்கு படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்துட்டு நீங்களும் லைக் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்ருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உ வே சாமிநாத ஐயர் அவர்களை பதிப்பித்த நூல்கள் அவற்றின் வருஷங்கள். ஃபஸ்ட்டு வந்து சீவக சிந்தாமணி 1887, ரெண்டாவது பத்துப்பாட்டு 1889, மூணாவது சிலப்பதிகாரம் 1892, நாலாவது புறநானூறு 1894, ஐந்தாவது புறப்பொருள் வெண்பாமாலை 1895, மணிமேகலை 1898, ஐங்குறுநூறு 1903, பதிற்றுப்பத்து 1904. இந்த வீடியோ வந்து விரிவாக கொடுக்கப்பட்டுள்ளது. அதுக்கு அதை வந்து இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்க்கை கொடுக்குறேன், போய் முழுமையாக செக் பண்ணி பாருங்கள். இன்னும் இவர் பதிப்பித்த பல நூல்களுடைய விவரங்கள் அந்த வீடியோவில் இருக்கும். ஓகேங்களா? Thank you.